இதாங்க பாஸ் கறி.
சரிடா, இந்த கறி எலும்பு எலும்பாகுது, கட்ட கூட முடியல. ஆடு கத்துது பாரா, ஆடு அவுத்து நிறுத்தி போறா, போய் கட்டுறா.
சரிங்க பாஸ், ஆடு காட்டுறேன் பாஸ்.
பாய் எப்படி பாய் வியாபாரம்லாம் போய்ங்குது பாய்?
சுமாராக தான் போயினுக்குதுமா.
சரிங்க பாய், ஒரு கிலோ ஆட்டுக்கறி கொடுங்க பாய்.
சரிம்மா, அப்படி வந்து உட்காருமா.
பாஸ் ஒரு கோழி கறி போடு பாஸ்.
மூடின்னு உட்கார்றா, அவங்க ஆடு கறி தானே கேட்டாங்க, கோழி கறி கேட்கலடா.
சரிங்க பாஸ்.
ஒரு கிலோ ஆட்டுக்கறி தாங்க பாய்.
ஆட்டுக்காரி காலி ஆச்சுமா, போம்மா போம்மா.
அட யாரா அவன் பைத்தியக்காரா, வியாபாரத்தை கற்று வர்ற. ஏம்மா கறி இதுமா, வாமா வாமா.
ஆட்டுக்கறி இல்லைம்மா, போம்மா போம்மா.
மூடின்னு உட்கார்றா கம்முன்னு.
யார் பாய் இவன்? இவனை மாரி ஆள்லாம் கடையில் சேர்க்காதீங்க பாய்.
என்ன பண்ணது, ஆள் இல்லைம்மா.
கடை விளங்காது போயிடும் பாய்.
ஆடு பூச்சி கட்டுறதுக்கு ஆள் இல்லைம்மா. கறினா ரெடி ஆயிடுச்சுமா, நீ புடிமா ஃபஸ்ட்டு. இதாம்மா உன் கறி ரெடி ஆயிடுச்சுமா, புடிமா.
சூப்பர் பாய், எக்ஸ்ட்ராடினரி பாய். கறியில் எலும்பே இல்லை பாய். எவ்வளோ பாய் ஆயிடுச்சு?
500 ரூபாம்மா.
இந்தாங்க பாய்.
சரிம்மா.
நான் போய் வரேன் பாய்.
எவ்வளோ பாய் ஆச்சு?
500 ரூபாம்மா.
இந்தாங்க பாய்.
சரிம்மா.
பாய் எக்ஸ்ட்ரா ஆட்டுக்கறி போடுங்க பாய்.
ஒரு கிலோ ஆட்டுக்கறி இவ்வளோ தான் வருமா?
அவளுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட்டுக்கறி போடுங்களே பாய், எனக்கும் போடுங்க பாய்.
நான் எங்கம்மா போட்டேன்?
சூப்பர் பாய், எக்ஸ்ட்ராடினரி பாய். சூப்பர் பாய், எக்ஸ்ட்ராடினரி பாய்.
பாய் எக்ஸ்ட்ரா ஆட்டுக்கறி போடுங்க பாய்.